வணக்கம் என் ஆன்மீக சொந்தங்களே. இந்த பதிவில் வேறொரு முக்கியமான நபரை பற்றி பார்ப்போம். எங்கள் கிராமத்தை சேர்ந்தவர். அவர் பெயர் தட்சிணாமூர்த்தி ஆசிரியர். அவர் ஒரு பாரம்பரிய குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் மிக அதிகமான பக்தி கொண்டவர். இதை எங்கள் ஊர்க்காரங்க கேட்டாங்கன்னா ஆச்சரியப்படுவாங்க. ஆமாம், பக்தி தான், ஆனால் கடவுள் மீதல்ல, தேசபக்தி கொண்டவர். இந்த தேசத்தின் மீதும் சமூகத்தின் மீதும் அக்கறை கொண்டும் மிகவும் தைரியமாக திராவிட கழகத்தை கிராமங்களில் கொண்டு வந்து சேர்த்தவர். எங்களுடைய கிராமம் மிகவும் குக்கிராமம், மிக மிக சிறிய கிராமம். ஆனால் அந்த கிராமத்தில் பகுத்தறிவை ஊட்டுவதற்காக அந்த காலத்திலே அறிவு சார்ந்த இவர் தீகா பெரியார் கருத்துக்களை கொண்டு வந்து சேர்த்தார். தேசபக்தி அதிகம். அந்த சுதந்திர தின விழா மற்றும் குடியரசு தின விழாக்களில் கொடியேற்றி கொடியை மற்ற பிள்ளைகளுக்கும் கொடியை குத்தி தேசத்துக்கு பக்தியும் செலுத்துவார். ஆனால் அதே சமயத்தில் ஆன்மீக விஷயங்களில் இருக்கிற மூட நம்பிக்கைகளைய அகற்றி பகுத்தறிவை ஊட்டணுங்கிறதுல மிகவும் ஆர்வமாக இருந்தார். நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் குக்கிராமம் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே அவர் அந்த பகுத்தறிவு சிந்தனையை கொண்டு வந்ததில் அவர் எவ்வளவு தைரியசாலியாக இருந்திருக்கணும். அவங்க இந்த விஷயத்தில் அந்த கிராமத்தில் அவங்க குடும்பத்தார் எவ்வளோ சங்கடங்களை சந்திச்சிருக்கணும் இந்த விஷயத்தினாலன்றதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கணும். மிகவும் தைரியசாலி. இந்த காலத்தில் இந்த பகுத்தறிவுக்கும் மூட நம்பிக்கைகளுக்கும் வித்தியாசம் தெரியாது, பக்திக்கும் வித்தியாசம் தெரியாது. இதில் இந்த காலத்தில் இருக்கிற திராவிட கட்சி சேர்ந்தவங்க பெரியார் வந்து ஏதோ கடவுள் இல்லை, இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறதுனால கடவுள் இல்லைன்னு அவர் மறுக்கிறதா நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, கடவுள் பெயரால் நடக்கும் அக்கிரமங்களை தடுக்க வேண்டி இருக்கிறதுனால அவர் ஆணி வேற பிடிச்சிருக்கிறார், கடவுளே இல்லைன்னு.
ஆனால் அது அல்ல, அது வெகுஜன மக்களுக்கு அது தெரியும். ஆனாலும் அவருடைய உள்நோக்கங்கிறது சமுதாயத்தை சீர்திருத்தத்துக்கான ஒரு மு விஷயமாக தான் பார்க்கப்படுது. இது உண்மையான திராவிட கழகத்தை சேர்ந்தவங்களுக்கும் புரியும்னு நினைக்கிறேன். அதே சமயத்தில் மதவாதி மதவாதி மதம் கடவுள் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கோம் எல்லாருமே ஜெய் ஸ்ரீராம் சொன்னாதான் அவன் பக்தியாளன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கும் பக்திக்கும் கூட சம்மந்தம் இல்லை. இது பக்திங்கிறது வேற, அதே சமயத்தில் பகுத்தறிவுங்கிறது வேற. இந்த விஷயங்களை சிறு வயதில் என்னுடைய அறிவுக்கு கொண்டு வந்து சேர்த்ததில் திருவாளர் தட்சிணாமூர்த்தி ஆசிரியருக்கு பெரும்பங்கு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பெரியாரை பற்றி காஞ்சி மகா பெரியவர் ஒரு விஷயம் சொன்னதாக கேள்விப்பட்டேன். அதாவது பெரியாரை எதிர்த்து ஒரு கூட்டமோ ஒரு மறியலோ இல்லை ஒரு அதிருப்தியோ தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சி பெரியவர்கிட்ட போய் சொல்லும்போது அவர் சொன்னார், இல்லை இல்லை, அவருடைய நோக்கங்கிறது நல்ல நோக்கம், சமுதாயத்தில் ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் அவர் செய்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னதாக கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி மகான்களுக்கு உண்மையான நோக்கம் புரியும். இவருடைய நோக்கம் எனக்கு புரிஞ்சது. அது எப்படி அவர் மக்களுக்கு எடுத்து சொன்னார்னா, ஒரு ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். அது என் வாழ்வில் மறக்க முடியாத நிகழ்ச்சி. அதாவது என்னென்ன, மந்திரமா தந்திரமா அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி. அது அந்த நிகழ்ச்சி ஒரு மேஜிக் ஷோ மாதிரி பண்ணாங்க. அதில் அந்த மேஜிக் செஞ்சவர் வந்து பல்வேறு விதமான மேஜிக் செய்வார். ஒவ்வொரு நிகழ்ச்சி செய்யும் போதும் பயங்கர கைத்தட்டலும் கரகோஷமும் நடந்தது. ஒவ்வொரு நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு நோ காட் நோ காட், கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இது மந்திரம் இல்லை, இது சின்ன தந்திரம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தந்திரத்தை அப் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுவார். அது எப்படி அந் அந்த செயலை செஞ்சார் அப்படிங்கிறத எடுத்து காட்டுவார். அதன் அடிப்படையில் அப்பவும் கரகோஷம் வரும். அடுத்து தான் ஒரு விஷயம் ஒன்று பண்ணாங்க. அந்த தந்திர மேஜிக் நிகழ்ச்சி ரொம்ப ஆழம் மனசில் பட்டது. அதாவது அவர் சொன்னார், நான் மந்திரம் சொல்லி தீப்பெட்டி தீக்குச்சி இல்லாமலே நெருப்பு வர வைக்கிறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு தட்டில் வைக்கோல் எடுத்துக்கிட்டார். அப்புறம் ஒரு கிண்ணத்தில் நெய் எடுத்துக்கிட்டு அந்த நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தட்டில் அந்த வைக்கோலில் ஊற்றுறாரு. மந்திரம் மாதிரி ஏதோ சொல்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் புகை வருது. பிறகு தீ பிடிச்சிக்குது, அந்த வைக்கோல் தீ பிடிச்சி எரியுது. கரகோஷம் அதிகம். அப்புறமா தான் சொன்னார், நோ காட், மந்திரமும் இல்லை தந்திரமும் இல்லை ஒன்றும் இல்லை, முதல்ல நான் தட்டில் பொட்டாசியம் பர்மாங்கனேட் அப்படிங்கிற ஒரு வேதியியல் பொருளை எடுத்துக்கிட்டேன். அது வந்து சாம்பிராணி மாதிரி இருக்கும், தூள் சாம்பிராணி மாதிரி இருக்கும். அதை போட்டுக்கிட்டு அது மேலே வைக்கோல் வச்சுட்டு இந்த கையில் இருக்கிறது வந்து கிளீசரின் அப்படின்னு ஒரு வேதியியல் பொருள். அதை நாம் இந்த பொட்டாசியம் பர்மாங்கனேட்டோட சேர்த்தோம்னா தீ பிடிச்சிக்கும். இதுதான் இதனுடைய தத்துவம் அப்படின்னு சொன்னார். அந்த நிகழ்ச்சி என்னுடைய மனசில் மாறாத ஒரு சிந்தனையை உருவாக்குச்சு. மந்திரமாக தந்திரமாக, அதாவது இந்த கடவுளுக்கும் கடவுள் பெயரை சொல்லி ஏமாற்று கொண்டிருக்கிற மக்களையும் பிரித்தறிவும் கூடிய பகுத்தறிவையும் நாம் தெளிவாக புரிய வச்ச தருணம் அது. புரிய வச்ச அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அடுத்த பதிவில் வேறொரு நபரை பற்றி பார்ப்போம். ஜெய் ஸ்ரீராம்.